Hi, welcome back to Jegavaishu channel.
Jega Vaishu channel.
நீ மைக்கு போடலன்னா அது யாருக்கும் கேட்காது, மாட்டிக்கோ.
கேட்கல கேட்கல.
ஹோ, ஏதோ ஒரு டாபிக்கோட பேச போகிறேன்.
ஓ
ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் படுக்க ரெடி ஆகிட்டோம். ஸோ எங்களோட பெட்டு பார்க்குறீங்களா?
தூங்க போறது அம்மா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பாங்க. ஆமா,
அது கேட்பாங்க தான். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கைத்து கட்டில், சரிங்களா? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கட்டில்லாம் கீழே பேண்ட் போடு, எந்திரி.
ஏய் டவுசர் போட்டிருக்கேன்னு தெளிவா சொல்லு. பேண்ட் போடலன்னா என்ன நினைப்பாங்க?
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கட்டில்லாம் கிடையாதுங்க. நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வித்துட்டு தான் வந்தோம். இங்கே வரும்போது நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து இது என்னவோ பெரிய ஏய் வந்துரு வந்துருக்கோம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏதோ என்னுடைய எங்கள் அம்மா வீட்டு சொத்து மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் கிடையாது. இது எப்பயோ ஒரு காலத்தில் வாங்கினோம். இந்த இது ஏதோ தான் வாங்கிட்டேன்.
எதுக்காக வாங்கின?
இங்கே பாருங்க, இதுதான்.
எதுக்காக வாங்கின?
அது எந்த அது வந்து எந்த அது கட் பண்ணிக்கிறேன்.
அது தெரியுதே, கட் பண்ண நான் மறுபடியும். ஏன் அந்த மிரர்ல ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னா?
அது வந்து எந்த கோலத்தில் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த இந்த ஒரு பீரோ மட்டும் தான் நான் இங்கே வந்து வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின இது பார்த்தீங்கன்னா இந்த
இல்ல மேட்டு தான் வாங்கினேன்.
ஸோ இந்த பீரோ ஒன்று வாங்கிட்டோம், சரிங்களா? ஸோ பாப்பா ஏன் பாப்பா இப்படி ஆட்டுற?
ஏய் மைக் ஒன்று இருக்கானா? சாரி
அது எனக்கு வாய்ஸ் இதாக கொஞ்சம் அமைதியாக வச்சிருக்கியா கொஞ்சம் இந்த பக்கம் இருந்துச்சு வா. ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டை வந்து கைத்து கட்டில் தான், சரிங்களா?
நீ பேசு.
ஸோ அதில் வந்து இப்போல்லாம் கைத்து கட்டில் ரொம்ப நல்லா தூங்கிடுவேன். அதனால் வந்து இப்போ கைத்து கட்டில் தூங்குறதே கிடையாது, கீழே தான், சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன டாபிக்னு தெரியாம ஓகே சரி ஓகே. நீ காலையிலேருந்து இன்னைக்கு என்ன பண்ண சொல்லு, உன்னோட ஸ்கூலில் நடந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணு.
ஸ்கூல்ல நடந்துச்சா? ஏன்
ஏன் ஸ்கூல் எதுவுமே நடக்கலையா? படிக்கவே இல்லையா? என்னதான் பண்ண?
சண்டை போட்டேன்?
யார் கூட?
எப்பயுமே யார்கிட்ட போட்டுட்டு இருப்பேன் சாதனா. சரி நான் சொல்றேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பேசுகிற மாதிரின்னு இந்த பக்கம் எஞ்சி வா,
இன்னைக்கு என்னை பேச விடணும். நடுவில் பேசினா கான் காண்ட் ஆயிடுவேன். அப்ப கட் பண்ண வரேன், கட் பண்ண வரேன்.
இந்த பக்கம் எஞ்சி வா, அப்படின்னு இது பண்ணிட்டு வா, கொஞ்சம் எஞ்சி வா.
ஃபோன் வேற செத்து போச்சு. தம் கையில் சத்து. இதெல்லாம் கட் பண்ணிடணும் சரியா? ஆ கொஸ்டின் ப்ளீஸ்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன்.
இன்னைக்கு வந்துட்டு நிறையா நடந்துச்சு. என்ன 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 அப்படின்னா, நான் வந்து நான் சப்மிஷன் அப்போ என்னோட கிளாஸ் இருக்க முடிச்சதா சரித்திரத்திலே இல்லை. பார்க்காத சாமி.
எங்கள் பவி எப்பயுமே இந்த டயத்துக்கு எனக்கு கால் பண்ணிடும். ஸோ நாங்கள் நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்போம். எங்கள் பவி தான் கால் பண்ணும். கரெக்டாக அது பதினோரு மணிக்கு அது கால் பண்ணுச்சுன்னா அது எப்படியும் பேசுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பேசும். அதை கட் பண்ணிட்டு
கேட்டா பாத்ரூம் போயிட்டேன்டி அப்படின்னு சொல்லுவேன். என்னம்மா? ஆ ஓகே, நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நான் சரித்திரமே கிடையாது, நான் கிளாஸ் எடுக்க தான். நான் இன்னைக்கு கரெக்டாக ஸ்கூலில் விட்டுட்டு கிளம்பும் போது எங்கள் ஃபிசிக்ஸ் மேம் வந்துட்டு கேட்டாங்க, Vaishnavi go and write that that class room அப்படின்னாங்க.
நான் ஒரு டாபிக்கோட தான் இருக்கேன், வெயிட் பண்ணுங்க.
What ma'am, what happen ma'am அப்படின்னு நான் கேட்க, எங்கள் ஃபிசிக்ஸ் மேம் சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, நீ தான் இன்கம்ப்ளீட் ஆச்சே மேம். யார் மேம் சொன்னா? நான்லாம் இன்கம்ப்ளீட் இல்லை மேம் அப்படின்னு. அப்புறமேட்டு நீ இன்கம்ப்ளீட் இல்லையா, எங்கே எடுத்துக்காட்டு அப்படின்னாங்க. எல்லா கிளாஸ் ஒர்க்லேயும் செக்குடு வாங்கிட்டேன், எல்லா கிளாஸ் ஒர்க்லேயும் வாங்கிட்டேன். அந்த மேம்ல ஆச்சரியமாக பார்க்குறாங்க. கோமதி மேம்ல இங்கே பாரு, வைஷ்ணவி முடிச்சிட்டாளா உண்மையாவா அப்படின்றாங்க. தமிழம்மா என்னன்னா நீ முடிச்சிட்டியா, சரி நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. எல்லாருமே எனக்கு ஒரு வைபா சுற்றிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு வேற என்ன, சாதனா நானும் இன்னைக்கு ஊர் சுற்றிட்டே இருந்தோம். ஏன்னா கிளாஸ் ஒர்க் வந்து செக்குடு வாங்க வாங்க போயிட்டே இருந்தோம் நானும் அவளும். அப்புறம் வேற என்ன, சாதனா கலாச்சிட்டு நான் அதான் வேற விஷயம். இன்னைக்கு சாதனா ஃபுல் டே வெளில தான் உட்காந்துருந்துச்சு இன்கம்ப்ளீட்டுக்காக.
சரி ஓகே
நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன்.
சரி ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நமக்கு வந்து ரெண்டு, எனக்கு ரெண்டு பொண்ணு நினச்சிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு?
ஆமா, உனக்கு ரெண்டு பொண்ணு தான்.
ஓ இன்னுமே வந்து ஸ்ரீ எங்க நிறைய பேர் வந்து உங்க இன்னொரு இன்னொரு பாப்பா எங்க இன்னொரு பாப்பாங்கன்னு சொல்லி சில சில கமெண்ட்ஸ் எல்லாமே கேட்குறது.
இங்க பாருங்க, எங்க அம்மா புண்ணியல ரெண்டு பொண்ணு தான். பட் ஆனா பாப்பா வந்துட்டு அம்மா அவங்க அம்மா கிட்ட போகணும்னு சொல்லி போயிட்டா. That's all. இன்னொரு வாட்டி இதை பத்தி கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆக மொத்தம் அவங்களை இப்போ அது குழப்பிட்டா தானே. எங்க அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணு தான் இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட போயிட்டா.
இல்ல, அம்மான்றது வந்துட்டு எங்க எங்க வந்துட்டு இன்னொரு அம்மா, ஐ மீன் எங்க அம்மாவோட ஃப்ரெண்டுங்க.
ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
அவங்கள நான் அம்மா தான் கூப்பிடுவேன், ஓகேவா? அவங்களோட பொண்ணு தான் ஸ்ரீ. அப்போ வந்துட்டு ஸ்ரீ எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா போகும்போது அழுகும் போது அம்மா எங்க அம்மா வந்துட்டு ஓகே என் பொண்ணை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதான் விஷயம். எங்க அம்மா கை சும்மா இருக்குமா, வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் விஷயம். அதுக்கடுத்து என்னம்மா, ஆ பாப்பாவுக்கு வந்துட்டு இங்க இருக்க அவங்க அம்மா ஒரு நாள் வந்தாங்க. பாப்பா வந்துட்டு நான் எங்க அம்மாட்டே போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டா. அன்னிலேருந்து எங்க அம்மாவுக்கு எங்க பாப்பாவை மேல கோவம் தான், அவ்வளோதான். ஆனா வந்துட்டு வெறுப்பு கிடையாது, கோவம். பார்த்தா திட்டுவாங்க, ஆனா ரொம்ப கொஞ்சுவாங்க. முடியாது.
ஸோ நாங்கள் வந்துட்டு ஸோ நாங்கள் இப்போ என்ன சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பிறந்தது என்னவோ இது ஒன்று தான், ஆனாலும் எனக்கு ரெண்டு பொண்ணு அப்படின்ற மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ரீ வந்து சரியான ஹைட்டுங்க.
வரும்போது
அது எப்படி என்னவோ அது இப்படி, அதாவது இப்படி வளரலது, அது இப்படி வளர்ந்துட்டு இருக்குது.
வளர்ந்துச்சு. நானு நானு நான்
நொடு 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 நிற்கிது. இவ்வளோ இவ்வளோ விட ஹைட் ஆயிடுச்சு. நீ- நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்டார்டிங்ல வந்து வயசு தான் அவளோட கொஞ்சம் ஹைட்டா இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ அவ தான் ஹைட்டா இருக்கா. அப்படி நெடு நடுன்னு ஒல்லியா இருக்குது.
இப்படின்றா என்ன இப்படி
ஆமா, இது தண்ணி
மன உளைச்சல் ஆக்குறான்.
கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் எந்திரிச்சு அந்த கதவு லாக் பண்ணுங்க.
சரிங்க, முடி வந்து கிணத்து தண்ணினால கொட்டுதுங்க.
ஆ சொல்ல வந்தா எங்களுடைய ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா இதுதான். நான் ஷாம்பு நான் ஆனால் ஆனால் எனக்கு இது ஓகே.
ஷாம்பு இருக்கா?
நான் சீரம் வாங்கிட்டேன்.
ஏய்
உனக்கு ஒரு பாட்டில், எனக்கு ஒரு பாட்டில். அதை நான் தான் வச்சு விடுவேன். நீ உனக்கு நெத்தி ஏறிட்டு இருக்குடி. இங்கே பாரு ஃபுல்லாக. இங்கே பார்த்தீங்களா?
ஏய் மன உளைச்சல் ஆக்காத, நான் கிளம்பிடுவேன், போவேன்.
இப்போ பார்த்தீங்களா? எனக்கு நான் காட்டுறேன். என்னுடைய பேபி ஹேர், என்னுடைய பேபி ஹேர் பாருங்க.
சட்டா சொட்ட.
இங்கே பாருங்க, தெரியுதா?
ஏய் ஏய் ஓடா,
இது தெரியுதா? இங்கே பாருங்க, இது எல்லாமே குட்டி குட்டி வெள்ளை ஹேர். இந்த மு- வெள்ளை முடியல பார்க்கக்கூடாது சரிங்களா? இது எல்லாமே என்னுடைய, இங்கெல்லாம் எனக்கு முடியெல்லாம் கொட்டி போச்சு.
அதெல்லாம் பார்க்கணும். அது ஏய் சொட்ட ஓடா.
இங்கே ஏன் இங்கே பாருங்க, தெரியுதா? பேபி ஹேர்,
ஏய் வெறுப்பேத்தாத, ஓடி போப்பிதா இந்தா புடி கிளம்ப.
பேபி ஹேர். நான் இனிமே ஸோ அதனால் வந்து நீங்கள் யாருமே வந்து நமக்கு வந்து ஒரு டயத்துக்கு மேலே முடி வளராதெல்லாம் இல்லைங்க.
வெறுப்பேத்திட்டு
முடியெல்லாம் நமக்கு வளரும். ஆனால் நம்ம கரெக்டான முறையில்.
ஓ என்ன மாதிரி. ஆனா என் முடி வளர்ந்துட்டு தான் இருந்துச்சு, கொட்டினதா சரித்திரமே கிடையாது.
இப்போ நானும்
இந்த எது என்னது கிணத்து தண்ணினால கொட்டியே தீத்துருச்சு.
ஸோ எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி தான்.
அந்த காலத்துல உங்களுக்கு எப்படிதான் கொட்டாம இருந்துச்சோ முடியெல்லாம். அந்த காலத்துல உங்களுக்கு கிணத்து தண்ணி தானே, ஏன் இப்படி இருக்கோ
அந்த அந்த காலம் தாண்டி காலமேவும் இதெல்லாம் காலமாடி. இது
வாழ்றீங்கல்ல, அப்புறம் என்ன, அமைதியா இருங்க. அவங்களுக்கு சோறு போடுறதுக்கு ஐடி கம்பெனி வேணும், நல்லா துட்டு சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஐடி ஜாப் வேணும் இல்ல? ஆனா இந்த கோலம் ஒரு கொழுமோ அப்படின்னு கேட்க வேண்டியது.
தெரியுதுங்களா இந்த குட்டி குட்டி பேபி ஹேர்?
நான் பேசினா என்ன பேசணும், எந்த டாபிக் வந்துட்டு விட்டுட்டு வேற டாபிக் போறேன்னா வெறுப்பாய்.
ஆ பேச சரி, ஏ பேசம்மா, ஏம்மா அம்மா ஏம்மா எங்க எங்க கேளுங்க. ஆ பேசு, எஞ்சி பார்ப்போம்.
தேவையில்ல போ, நான் போறேன், நீ போ.
பார்த்தீங்கன்னா இப்போ இடையில வந்து முடி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹேர் ஃபால் அதிகமாயிடுச்சு சரிங்களா?
ஐயோ இரு,
அதிகமாயிடுச்சுங்க. உனக்கு என்ன வேணும் உனக்கு?
அட இருமா, ஆ வச்சுக்கோ. நான் வந்துட்டு உங்க எல்லார்ட்டையும் ஒன்று காட்டவா?
ஸோ பார்த்தீங்கன்னா இது நான் இப்போ தான் யூஸ் பண்ணி இப்போ கரெக்டாக ரெண்டு மாதமாக யூஸ் பண்ண ரெண்டு ரெண்டு மூணு மாதமாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயே வந்து ஒரு மாதம் வாங்கலை, ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம். ஸோ வாங்கலை. ஸோ இப்போ திரும்பியும்
என்னோட கிளாஸ்லயே நான் மட்டும்தான் ஐடி கார்டு பண்ணல அழகா இருக்கேன் பாருங்க.
ஸோ இப்போ திரும்பி இப்போ ரொம்ப ரொம்ப கேப் ஆகி போச்சு. ஆனாலும் இப்போ வந்து முடி வந்து இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏய் தள்ளு, எனக்கு அங்கே பிளர் ஆகுது பாருங்க,
நான் வந்து ஐடி கார்டு ஃபோட்டோ காட்டுறேன். ஸ்கூல் நேமும் காட்டல, உன்னோட நம்பரும் காட்டல. காட்டவா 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 காட்டவா? காட்ட மாட்டேன். ஏன்னா நீ தான் அட்டன் பண்ணி பேச சொல்லுவேன்.
பார்த்தீங்களா? நான் எனக்கு வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன். சோறு போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கேன். வேணுங்கிறத வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு
நான் இப்படி காட்டினேனா, இதோ இப்படி காட்டினேனா, என்ன பார்த்துக்கோங்கன்னு சொல்லி காட்டினேனா?
என்னங்க சோறு சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த ஒரு எண்ணெயோட விஷயங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே எனக்கு வந்து கமெண்ட்ல சொன்னாதான்.
ஆனா என்ன, அதோட ஷாம்பு போட்டா மட்டும்தான் போகும்.
அப்படி இல்லை, இந்த நான் என்னால் வாங்க முடியாதுங்க அத்தனையும், அது ரொம்ப சீ சீக்கிரம் முடிஞ்சு போயிடனால அதை நான் வாங்குறது இல்லை. ஸோ இந்த இந்த ஒரு ஆயில் மட்டும் வாங்கி, சீரம் நல்லா இருக்கு சரிங்களா? ஸோ சீரம் தான் நமக்கு முடி வந்து பேபி பேபி ஹேர் வர வைக்குது.
அம்மா நீ வந்துட்டு குழந்தை இரு இரு எங்க
ஆ பேபி ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா சீரம் தான் வர வைக்குது.
நானே சீக்கிரமா தூங்கலான்னு பார்த்தாங்க. எங்க அம்மா வீடு எடுத்து வந்து தூங்க முடியலங்க. நான் எப்பவுமே லேட்டாக தான் தூங்குவேன். சரி இன்னைக்கு புத்திமதி வந்துட்டு சீக்கிரமா தூங்கலான்னு பார்த்தேன்.
ஸோ ஸோ இந்த ஒரு vlog வந்து உங்களுக்கு வந்து தெரியாது, கொஞ்சம் ஏதோ இதாயிடுச்சு, உள்ளே வச்சு விட்ரு.
ஏன் ஆன் ஆகல? ஏன் இது ஆன் ஆகல? சரி கிட்ட வா, இல்லை மைக் கொடு.
கரெக்டாக அதை அப்படியே பேசு, சத்தம் கேட்கும்.
இன்னைக்கு வந்துட்டு சாரி அம்மா, நீ குழந்தையில டூர் உங்க ஸ்கூல்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா?
ம் டூரெல்லாம் சொல்லியுமே நம்மளாம் போயிருப்போமா? நம்ம நம்ம வீட்டிலலாம் ஒத்துப்பாங்களா? இந்த போயிட்டு வந்த பொண்ணுங்கெல்லாம் வந்துட்டு மறுநாள் உட்காந்து அப்படியே அழ அழன்னு அளந்து அளந்து பேசுவாங்க. நம்ம வீட்டிலலாம் வந்து விட்டுருக்க மாட்டாங்க, அவங்களா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நான் அவங்க கிட்ட போய் உட்காரவே மாட்டேன். ரொம்ப ஐயோ நான் அது பண்ணோம் இது பண்ணோம் அங்கே போனோம்ல, ஏய் ஏன் நம்ம அங்கே போனோம்ல, ஐயோ அது இருக்கே, நீ அங்கே வரல பத்தி அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அப்போ அதெல்லாம் நம்ம நிலமை. ஆனா இதுங்க எப்படி தெரியுங்களா, நம்மளாம் வீட்டில் இப்போ கேட்கறதுக்கு பயப்படுவோம். இங்க ஸ்கூல்ல இருந்து சொல்லி சொல்லி விட்டுருவாங்க, இந்த மாதிரி வந்து நாங்க எல்லாரும்
நான் ஸ்கூல்ல அதை பத்தி எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவோம் தெரியுமா? எங்க வீட்டுக்கு போய் கேட்டா எங்க அம்மாலாம் வேணான்ட்டுவாங்கடி, எங்க அம்மா வேலை வாங்குவாங்கடி. ஒருத்தர் என்னோட உண்மையா இப்ப நடந்துட்டு இருக்கு. என் ஃப்ரெண்டு வீட்டில் அந்த நாய் ஒரு வேலையும் பார்க்காது. பட் ஆனா உனக்கு டூர் வேணும், டூர் நீ போகணும் அப்படின்னா நீ வீட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ வந்துட்டு அவங்க அம்மா ஒரே ஒரு குரல் தான் கொடுப்பாங்க, எழுந்திரியேன் அப்படின்னுவாங்க. எந்திரிக்கலாம், ஓ எந்திரிக்கலையா, டூர் போகாத அப்படின்னு டபக்குன்னு எழுந்துச்சு உட்காருவான். வீடு கூட்ட வீடு கூட்ட முடியாது, ஓ டூர் போக முடியாது பரவாயில்லையா, நான் கூட்டிட்டு போ. சரி சிரிப்பா இருக்குமா. அதே மாதிரி அவளுக்கு வந்து நாங்க எப்படின்னா கிளாஸ் ரூம்ல வந்துட்டு அதே மைண்டோட சுத்திட்டு இருக்கா. என்ன வேலை சொன்னாலும் பண்ணிதான் ஆகணும், இல்லைன்னா டூர் அனுப்பிச்சுட மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட்லேயே சுத்திட்டு இருந்தா. நான் என்ன தெரியுமா பண்ணேன், ஏய் கிளாஸ் ஒர்க் எழுதி தாடி அப்படின்னா, முடியாது போடி, அப்படியா டூர் கிடையாது போடி, தோ எழுதி தரடி ஏடா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏய்
என்ன
சிரிங்க, வயசு காமெடி சொல்லிடுச்சு, சிரிங்க.
எனக்கு அது சிரிப்பா இருந்துச்சு, உங்களுக்கு அது சிரிப்பா இருந்தா சிரிங்க, சிரிக்காட்டி போங்க. தேடி வந்தா டேக் கேர், வேலைக்கு போனா don't care. எப்படி தத்துவோம்?
இவங்களாம் நல்லா தான் பேசுவாங்க, ஏஞ்சி போங்க மேடம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் யார் வந்து இல்லை கடைசி வரைக்கும் யார் பார்த்தீங்கன்னு தெரியாது.
எதுக்காக தெரியலையே,
ஸோ பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறையா
பார்த்தவங்களுக்கு என்ன தெரியுமா புரிஞ்சிருக்கும், இது எதை பத்தி பேசுது, ஸ்கூலை பத்தி பேசுதா, இல்ல இன்னைக்கு நடந்ததை பத்தி பேசுதா, இல்ல ஸ்ரீய பத்தி பேசுதா?
கிடையாதுங்க. நான் இதுக்கப்புறம் வந்து vlog வந்து vlog வந்து இதுக்கப்புறம் கரெக்டாக போடணுன்ற விஷயந்தான். அதாவது நிறைய கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்க்கெலாம் ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு லேடி வந்துட்டு
ஏய் எனக்கும் இந்த சீரம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேபி ஹேர்.
உனக்கு நெத்தியில ஏறி போச்சு, இன்னும் நீ கொண்டை இழுத்து இப்படி இப்படி இழுத்து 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 போட்டு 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 நிஜமாதான் இங்கே பாரு நெத்தியை கட்டு, இங்கே பாரு சொட்டையாகி போச்சு.
மா நீ என்ன வெறுப்பேத்தாதம்மா, அப்புறம் உன் முடி பூச்சி நான் ஈத்துருவாம்மா. மா சொட்டை
ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
மா வருதுமா,
ஆமாம் உடையுது, அது வர வரைக்கும் தான் இவ்வளோ தானே, எவ்வளவோ போச்சு, இவ்வளோ தானே ஒரு நாளைக்கு எவ்வளோ முடித்துங்களா போச்சு, இப்போ இவ்வளோ தான் போகுது. நிறைய நிறைய கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கமெண்ட்ஸுக்கெலாம் இதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு
என் முடிய பத்தி பேசாத, நான் வெறுப்பாயிடுவேன். சொட்டையாயிட்டு இருக்கு.
ஸோ க கமெண்ட்ஸ் ரிப்ளை தான் இதுக்கப்புறம். ஸோ அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சார்ஜ் போட்டு வைங்க, இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தாங்க இந்த ஒரு லை இந்த ஒரு வீடியோ, சரிங்களா?
அஞ்சு பர்சன்டேஜ் தான்மா இருக்கு.
ஸோ இந்த vlog சரிங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் கொடுக்க போகிறேன். So don't miss it. Thank you. தூங்க போகிறோம்.